எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இப்படி இந்த கடைசி வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், அதுவும் நிறைய நேரங்களில் நமக்கு போர்க்களமாக வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை மாற்றி சந்தோஷம் வீடுகளில் நிலவணும் அப்படின்னு சொன்னால் பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நம்மள நிறைய பேருக்கு தீர்க்கவே முடியாத ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பி தவிப்போம். ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருந்தாலுமே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு மனபலம் இல்லாத காரணத்தால் அந்த பிரச்சனையை கையாள முடியாமல் ரொம்பவுமே சோர்ந்து போயிடுவோம். அப்படி அந்த தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த குறித்த நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். வளங்கள் பெருகக்கூடிய மாதம் தான் இந்த வைகாசி மாதம். அப்படி அந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது பக்கத்தில் அம்மன் கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி தந்து வழிபாடு செய்து பாருங்கள். கோவிலை விட்டு வெளியில் வரும் பொழுதே ஒரு விதமான சந்தோஷம், மன அமைதி அனைத்துமே கிடைக்கப்பெறும். அப்படி என்ன ஒரு சக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் குங்குமம். வெள்ளிக்கிழமை நாட்களில் குங்குமத்தை நம்ம கோவில்களுக்கு வாங்கி தருவது, அதே சமயத்தில் கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு குங்கும பிரசாதம் வழங்குவது அப்படிங்கிறது நமக்கு கோடான கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் குங்குமத்தை கோவில்களுக்கு வாங்கி தருவது, கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு குங்கும பிரசாதம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, இந்த குங்கும பிரசாதத்தை நம்ம வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக நம்ம இந்த குறித்த நாளன்னைக்கு செய்ய வேண்டிய இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காலை நேரத்திலேயே இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டினுடைய மகாலட்சுமியை கருதப்படக்கூடிய பெண் காலை நேரத்திலே எழுந்து நல்லா சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக நாளைய தினம் கட்டாயம் பெண்கள் வீட்டு பூஜை அறையில் குங்குமம் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யணும். குறிப்பிட்டு சுக்ரஹோரி நேரத்தில் அர்ச்சனை மேற்கொள்ள முடியும் அப்படின்னா காலையில் 6 to 7 சுக்ரஹோரி நேரத்தில் செய்துக்கலாம். அந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்கிறவங்க மாலை 6 மணி விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய கஷ்டங்கள் தவிடுபடி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் வீட்டு பூஜை அறையில் வணங்கி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க. எலுமிச்சம் பழத்தை வைத்து வணங்குவதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய துன்பங்கள் அனைத்துமே மட்டுப்படணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அந்த எலுமிச்சம் பழத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவதோடு மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கும் வாங்கி செல்வது அப்படிங்கிறத செய்திருங்க. கோவிலுக்கு நம்ம எப்படி குங்குமத்தை தானமாக தரோமோ அதே போல் இந்த எலுமிச்சம் பழத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் வைத்தபடி கோவிலை 3 முறை சுற்றி வருவது அப்படிங்கிறத செய்யணும். அந்த பழத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கைகளில் வைத்தபடி அம்மனை தரிசனம் மேற்கொண்டதுக்கு அப்புறமா கோவிலை 3 முறை சுற்றி வரும் பொழுது இதோடு என்னுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும், என்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தலையை 3 முறை சுற்றினதுக்கு அப்புறமா கோவிலை அந்த பிரகாரத்தை 3 முறை சுற்றி வரணும். நீங்கள் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய தலையை 3 முறை சுற்றினதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம் பழத்தை திரிசூலத்தில் குத்தி விடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போயிடுங்க. இப்படி நீங்கள் நாளைய தினம் செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் நம்மளை பிடித்து வாட்டக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள் இனி நம்மளை அண்டவே அண்டாது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. அதே போல் வீட்டு பூஜை அறையில் எலுமிச்சம்பழம் வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நீங்கள் வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழம் கட்டக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஊசி நூலில் பச்சை மிளகாயோடு சேர்த்தோ இல்லை எப்படி நீங்கள் உங்களுடைய முறை எப்படியோ அதற்கேற்றாற் போல் எலுமிச்சம்பழத்தை வீட்டு வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை ஒரு சிலர் குங்குமம் தடவி வைப்பது, ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம், இந்த மாதிரி எப்படி செய்தாலும் சரி வைத்து வழிபாடு செய்து எலுமிச்சம்பழத்தை வீட்டினுடைய வாசலில் வைப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்திருங்க. இப்படி நம்ம செய்தாலே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும். ஏன்னா நம்ம கோவில் போயிட்டு நம்மளை பிடித்து மாட்டக்கூடிய துன்பங்கள் விலகணும் அப்படிங்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் பரிகாரம் செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயும் வைத்து வணங்குறோம் அப்படின்னு சொன்னால் இனி நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது துளியும் அண்டவே அண்டாது. சரி, இது எல்லாமே செய்து முடிச்சாச்சு. இதை தாண்டி நம்ம நாளைய தினம் கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுதும் சரி, இல்லை வீட்டிலிருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுதும் சரி, கட்டாயம் வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை வந்து நீங்கள் படைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். கோவிலுக்கு போகும் பொழுது வருகை தரக்கூடியவங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் இல்லைங்களா. மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருட்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தா வெல்லம். அப்படி அந்த வெல்லத்தை நம்ம நாளைய தினம் கையாளும் பொழுதும் அதை நம்ம அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுதும் கட்டாயம் நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண சிக்கல்களும் தவிடுபடியாகும். அது மட்டும் இல்லாமல் கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெல்லத்தை மையப்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தானமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதனால் நமக்கு ரெட்டிப்பான பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடிய வழக்கம் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தினசரி காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் 21 முறை எழுதக்கூடிய வழக்கம் இருக்கும். அதாவது என்னுடைய முயற்சி அனைத்துமே வெற்றியாகணும் அப்படின்னு சொல்லி 21 முறை எப்படி இருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான வழக்கங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி நீங்கள் இறைவனுடைய நாமத்தை எழுதக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை நாளைய தினம் இது வரைக்கும் செய்ததே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் கட்டாயம் நீங்கள் ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி 108 முறை எழுதும் பொழுது கண்டிப்பாக நம்ம என்னெல்லாம் பிரச்சனைகளோடு சிக்கி தவிக்கிறோமோ அந்த போராட்டமான வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நாளைய தினம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படிங்கிறது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டி அடிப்பதற்குண்டான அருளை துர்கை அன்னை வழங்குவதற்குண்டான நேரம் அப்படிங்கிறதால துர்கை அன்னைக்குரிய வழிபாடு பெரும்பாலும் நிறைய அம்மன் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு கால நேரத்தில் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய ராகு கால பூஜைகளில் பங்கெடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு.
மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நமக்கு உத்திராடமும் பூராடமும் நட்சத்திரமும் சேர்ந்திருக்கு. இந்த பூராடம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு காலையில் 11:30 மணி வரைக்கும் இருக்குது. அதை தொடர்ந்து நமக்கு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இந்த உத்திராடம் அப்படின்னு சொல்லும் பொழுதே உத்திராட நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்ட தெய்வமாக விநாயகர் பெருமான் கருதப்படுறாரு. அதனால எல்லா விஷயங்களுமே நாளைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையுமே செய்வதற்கு முன்னாடி முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாரை வணங்கிட்டு செய்து பாருங்க. கண்டிப்பாக தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி காண்பதற்குண்டான அருளை விநாயகர் பெருமானும் சேர்ந்தே வழங்குவாங்க. நம்ம இந்த வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அதில் வரக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், எல்லா விதமான பிரச்சனைகளையும் முறியடிப்பதற்குண்டான ஆற்றலை விநாயகர் பெருமானும் சேர்ந்தே வழங்குவாங்க அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. அதனால கட்டாயம் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் நாளைய தினம் முயற்சி செய்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கூட 5 ரூபாய் நாணயத்தை வைத்து நாளைய தினம் செய்யக்கூடிய பரிகாரம் என்னங்கிறதுக்கு உண்டான ஒரு விளக்கமான பதிவு கொடுத்துருக்கிறேன். பதிவு இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. நாளைய தினம் நமக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் அப்படின்னு சொல்லி மனதில் ஆழமாக நினைத்து நாளைய தினம் கண் விழித்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்குமே நம்ம சிந்தனை முழுவதுமே தாயாரினுடைய நினைவாக இருந்து, மகாலட்சுமி தாயார் அம்மனுடைய நினைவாக இருந்து நம்ம வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். நம்ம என்னெல்லாம் வேண்டுறோமோ, என்ன நன்மைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு மேற்கொள்கிறோமோ அந்த நன்மைகள் அனைத்துமே நம்ம வாழ்க்கையில் அரங்கேறுவதற்குண்டான அருளை அனைத்து தெய்வங்களும் சேர்ந்தே வழங்குவாங்க அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வைகாசி கடைசி வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், போராட்டமான வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், எலுமிச்சம்பழத்தை வைத்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.